ரணில் சென்ற வானூர்தி வயலுக்குள் இறக்கப்பட்டது ஏன்? வெளியாகிய முழு விவரம். சேற்றுக்குள் இறங்கிச் சென்றதாக பரவும் செய்தி. யாழில் sajith தின் பிரச்சார மேடையில் திடீரென்று ஆவேசமடைந்த ரிஷாட் பதியுதீன். sajith பிரச்சார மேடையில் சுமந்திரன். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து பிரித்தானியாவில் ஊர்தி பவனி. பெருமளவு மக்கள் வந்து பங்கு பெற்றி அசத்தி பேரணி. ஆயுதம் தாங்கிய சகல படையினருக்கும் ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. தேர்தல் நெருங்குகையில் போட்ட திட்டம். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு கோரிய கோட்டாபய peramuna வின் ரகசியம் ஒன்றை கசிய விட்டதால் சர்ச்சை. தேர்தல் தினத்தில் ஊரடங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட தகவல். தமிழரசு கட்சியின் ஏகமனதான தீர்மானமே sajith திற்கான ஆதரவு, மாற்றமில்லை என்கின்றார் சாணக்கியன். மெட்டா விளம்பரங்களுக்காக ஜனாதிபதி வேட்பாளர்கள் செய்த செலவு, சமூக ஊடகங்களில் வெளியான தகவல். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயணித்த உலங்கு வானூர்தியை தொடர்ந்து வந்த தனிமைப்படுத்தப்பட்ட உலங்கு வானூர்தி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திடீரென்று தரையிறக்கப்பட்டுள்ளது. குறித்த உலங்கு வானூர்தி நேற்று மாலை அனுராதபுரம் எப்பாவல கட்டியா பகுதியிலுள்ள வெலியா என்ற இடத்தில் தரையிறக்கப்பட்டது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் நானூற்றி பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தி ஒன்று தொழில்நுட்ப கோளாறுக்கு உள்ளாகியுள்ளது. உயிர் சேதமோ பொருள் சேதமோ ஏற்படவில்லை. தொழில்நுட்ப கோளாறை சரி செய்ய விமானப்படையினர் நடவடிக்கை எடுத்ததோடு சரக்குகள் கொழும்பில் இருந்து வேறொரு விமானத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் அனைத்து பாதுகாப்பு படையினரும் தற்பொழுது விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். ரணிலின் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு உலங்கு வானூர்தி பயன்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் sajith பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் திடீரென்று ஆவேசமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் செல்லமுத்து விளையாட்டரங்கில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் sajith பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து பிரச்சார கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ரிஷாட் பதியுதீன் உரையாற்றிக் கொண்டிருந்த போது அவருக்காக ஒதுக்கிய நேரம் நிறைவடைந்து விட்டதாக கடதாசியில் எழுதி அவருக்கு முன்னால் வைக்கப்பட்டுள்ளது. அதனை படித்து பார்த்த ரிஷாட் பதியுதீன் அந்த கடதாசியினை எடுத்து ஆவேசத்துடன் கீழே வீசிவிட்டு தன்னுடைய உரையை முடித்துக்கொண்டு ஆசனத்தில் அமர்ந்தார். இந்நிலையில் அவரின் இந்த செயற்பாடு மக்கள் மத்தியில் வெறுப்பினை ஏற்படுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் மானிப்பாயில் நடைபெற்ற sajith ஆதரவு மக்கள் கூட்டத்தில் வைத்து இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் மேடை ஏறினார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு தீர்மானித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த தீர்மானம் தொடர்பில் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா உள்ளிட்டோர் மாற்று கருத்துக்களை வெளியிட்டிருந்தாலும் அந்த தீர்மானத்தில் எந்த மாற்றங்களும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சி விசேட ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் நேற்று sajith பிரேமதாசவுக்கு ஆதரவாக தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் யாழ்ப்பாணத்தில் மேடையேறி உரையாற்றியிருந்தார். வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுக்கு ஆதரவளிக்கின்ற நோக்கத்துடன் பிரித்தானியாவில் ஊர்தி பவனியொன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளித்து பிரித்தானிய தமிழ் தேசிய அமைப்புகளால் ஊர்தி எழுச்சி பயணம் ஒன்று நேற்று இடம்பெற்றது. குறித்த ஊர்தி எழுச்சி பயணம் நாமும் இணைந்தால் பலமே என்கின்ற துணிப்பொருளில் தியாகதீபம் திலீபன் நோன்பிருந்த ஆரம்ப நாளில் முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு கோரும் குறித்த பயணமானது பிரித்தானியாவில் தமிழர்கள் செறிந்து வாழும் பகுதிகளில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டது. இதேவேளை இந்த எழுச்சி பயணமானது ராக்சஸ் பொழுதுபோக்கு மைதானத்தில் நிறைவடைந்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பிரித்தானிய கிளையின் முக்கியஸ்தர் கேதீஸ்வரன் தலைமையில் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்படக்கூடிய எந்தவொரு அவசர நிலையினையும் எதிர்கொள்வதற்காக போலீசாரையும் ஆயுதப்படையினரையும் இணைத்து அவசர கால திட்டம் ஒன்றை தயாரிக்க ஜனாதிபதி பாதுகாப்பு பிரதானிகளுக்கு அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற போதும் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுகின்ற போதும் ஏற்படக்கூடிய எந்தவொரு அவசர நிலையினையும் எதிர்கொள்வதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அவசர நிலை ஏற்படக்கூடும் என பாதுகாப்பு சபை கூட்டத்தின் போது பாதுகாப்பு பிரதானிகள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியமையே இதற்கு காரணமாகும். இது தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஜெனரல் கமல் குணரத்ன, பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக்க, பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, படைத்தளபதிகளின் தலைமையில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்குமாறு கோட்டாபய ராஜபக்ஷவே தன்னிடம் கூறியதாக முன்னாள் மகாவலி மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொஷான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். தனியார் சமூக வலைதளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கிரிக்கெட் நிறுவனத்தில் ஊழலுக்கு எதிராக தாம் போராடிய போது தலைமை அதிகாரியும் ஜனாதிபதியின் ஆலோசகருமான சாகல ரத்நாயக்க ஊழல்வாதிகளை பாதுகாத்தார். இதன்போது அவர்களுடன் இணைந்து தமக்கு எதிராக செயற்பட்டார். கண்டி மகாவலி ஆற்றின் நடுவில் உள்ள ஒரு பகுதியை தன்னுடைய நண்பர் ஒருவருக்கு வழங்குமாறு ரணில் விக்ரமசிங்கே ஒருமுறை தன்னிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இவ்வாறான அரசியல் அழுத்தங்களுக்கு மத்தியில் ராஜபக்ஷ தரப்பு தனக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டு வந்தனர். குடும்ப அரசியலின் மூலம் அவர்கள் மிகவும் அநாகரிகமாக நடந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தில் உள்ள பெரும்பான்மையான ஊழல்வாதிகளுடன் அரசியல் செய்ய தாம் தயாரில்லை. அதனால் தான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தீர்மானித்தேன் என அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பு தினத்தன்று ஊரடங்கை பிரகடனப்படுத்தும் நோக்கம் எதுவும் இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் உள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் காலத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் காவல்துறையினரும் விசேட அதிரடிப்படையினரும் ஈடுபடுத்தப்படுவார்கள் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூடி ஏகமனதாக தீர்மானித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் sajith பிரேமதாசவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரசாணக்கியன் தெரிவித்துள்ளார். அத்துடன் பிள்ளையான் போன்ற கொலையாளிகளும் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் ரா சாணக்கியன் தலைமையில் களுவாஞ்சிக்குடியில் அமைந்துள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடல் ஒன்றின் போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர்கள் இதுவரையில் மெட்டா விளம்பரங்களுக்காக செலவிட்ட தொகை தொடர்பில் சமூக ஊடகங்களில் அதிகளவு விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. தற்பொழுது சமூக வலைதளத்தில் பரவி வருகின்ற ஒரு தரவு அறிக்கையால் இது குறித்து பலத்த விவாதம் ஏற்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த தொன்னூறு நாட்களில் மெட்டா விளம்பரங்களுக்காக மூன்று கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்து முப்பதாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாவை செலவிட்டுள்ளதாக அது தொடர்புடைய தரவுகள் தெரிவிக்கின்றன. அதேபோல் எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச மூன்று கோடியே இருபத்தைந்து லட்சத்து பதினான்காயிரத்து இருநூற்றி இருபது ரூபாவையும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் anurakumara திசாநாயக்கு ஏழு கோடியே பதினான்கு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து தொன்னூற்று ஐந்து ரூபாவையும் செலவிட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ஷ மெட்டா விளம்பரங்களுக்காக எட்டு கோடியே ஐந்து லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து ரூபாவை செலவிட்டுள்ளதாக அது தொடர்புடைய தரவறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன peramuna வின் ஜனாதிபதி வேட்பாளர் namal ராஜபக்ஷ இந்த பிரச்சாரங்கள் மற்றும் விளம்பரங்களுக்காக ஆறு லட்சத்து அறுபத்தையாயிரத்து இருநூற்றி இரண்டு ரூபாவை செலவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மவ்பிம ஜனதா கட்சியின் வேட்பாளர் திலித் ஜெயவீர மற்றும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனக ரத்நாயக் ஆகியோர் மெட்டா விளம்பரங்களுக்காக ஒரு கோடியே தொண்ணூறு லட்சத்து ஏழாயிரத்து நூற்றி அறுபத்தைந்து ரூபாவை செலவிட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ரணில் சென்ற வானூர்தி வயலுக்குள் இறக்கப்பட்டது ஏன்? வெளியாகிய முழு விவரம். சேற்றுக்குள் இறங்கிச் சென்றதாக பரவும் செய்தி. யாழில் sajith தின் பிரச்சார மேடையில் திடீரென்று ஆவேசமடைந்த risad பதியுதீன். sajith பிரச்சார மேடையில் சுமந்திரன். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து பிரித்தானியாவில் ஊர்தி பவனி. பெருமளவு மக்கள் வந்து பங்கு பெற்றி அசத்தி பேரணி. ஆயுதம் தாங்கிய சகல படையினருக்கும் ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. தேர்தல் நெருங்குகையில் போட்ட திட்டம். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு கோரிய கோட்டாபய peramuna வின் ரகசியம் ஒன்றை கசியவிட்டதால் சர்ச்சை. தேர்தல் தினத்தில் ஊரடங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட தகவல். தமிழரசு கட்சியின் ஏகமனதான தீர்மானமே sajith திற்கான ஆதரவு, மாற்றமில்லை என்கின்றார் சாணக்கியன். மெட்டா விளம்பரங்களுக்காக ஜனாதிபதி வேட்பாளர்கள் செய்த செலவு சமூக ஊடகங்களில் வெளியான தகவல்.